வணக்கம். மித்ரா டிவிக்காக அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும், சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இதை தெரிவிங்க. இதில் ஜோதிடம் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த நல்ல கருத்துக்களை உங்களுக்காக பதிவிட காத்து கொண்டிருக்கிறோம்.
இன்னைக்கு பார்க்க இருக்கிற ஒரு அற்புதமான தலைப்பு, இளம் வயதில் வருமானம் தரும் ஜாதக அமைப்பு. சிலரெல்லாம் படித்து முடித்த 20 வயசில் வருமானம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப அருமையாக குடும்பத்தை அந்த வருமானம் பண்ணி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இருக்கான்னா கிரகப்படி தான் எல்லாமே, நம்ம சொல்லிட்டு இருக்கிற விதிகள் தான் எல்லாம். முதல்ல வருமானத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டு பேர். முதல்ல சுக்கிரனும் குருவும், பணத்தை கொடுக்குறவங்க அவங்க தான். இந்த சுக்கிரனும் குருவும் உங்கள் லக்னத்துக்கு ரெண்டுலேயே இருந்துச்சுன்னா, இரண்டாம் இடத்துல இருந்தால் சீக்கிரமே உங்களுக்கு வருமானம் வந்துடும். சார் எனக்கு ரெண்டாம் இடத்துல தான் இருக்குது, வருமானமே வரலையே சார் அப்படின்னா அது பாதகாதிபதியாக இருக்காங்களா அல்லது பாதகாதிபதி பார்க்குறாரா இல்லை திதிசூன்யம் இருக்கான்னு பார்த்துக்குங்க. அடுத்தது உங்கள் லக்னாதிபதி போய் ரெண்டில் இருந்தால் சின்ன வயசுலேயே வேலைக்கு போகிறேன் வருமானம் பண்ணுறேன்னு கிளம்பிடுவீங்க. உங்கள் ரெண்டாம் அதிபதி 11இல் இருந்தால் சின்ன வயசுலேயே வேலைக்கு போகிறேன் வருமானம் பண்ணுறேன்னு கிளம்பிடுவீங்க. இந்த வருமானம் அப்படி உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்குன்னு வச்சுக்குவோம். இந்த ஸ்மார்ட் ஒர்க்கு உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் கடுமையாக வேலை செஞ்சிட்டீங்க அவ்வளோதான் சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் தீர்ந்தீங்க. யாராவது சொன்னீங்கன்னா ரெண்டில் யாருக்காவது சூரியன் இருந்துச்சுன்னா அந்த பேப்பரை எடுப்பா அப்படின்னம்னா, இருங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், அதை குனிஞ்சு எடுத்து கொடுத்து அப்படிம்பாங்க. அந்த உடல் உழைப்பு இல்லாமல் அறிவை பயன்படுத்தி செய்கிற வேலைக்கு வருமானத்துக்கெல்லாம் சூரியன் ஒரு காரணம். நிரந்தர வருமானத்தை சொல்கிறவர் சூரிய பகவான் தான். 5000மோ 50,000மோ 5 கோடியோ 5 லட்சமோ நிரந்தரமாக பரவாயில்ல ஒரு வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா சூரியன் நல்லா இருக்கணும். இல்லைன்னா நிரந்தர வருமானம் உங்களுக்கு வராது. குரு சனி யாருக்காவது சேர்ந்துருக்கு, இல்லை யாருக்காவது உங்கள் ஜாதகத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குது, 9 10 கூடிய ஒரு இணைவு இருக்காங்க அப்படின்னாலும் வருமானத்தை சீக்கிரமாக உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதோட கண்டென்ட், அதோட உங்கள் தசாபுத்தியை பொறுத்தளவுக்கு மேல் கீழ் இருக்குமே ஒழிய வருமானம் ஏதோ ஒரு ரூபத்தில் வரும், அது வராமல் இருக்காது. வேலைக்கே போகல வாடகை வருமானம் வருதில்லை அப்படிம்பார், இதுவும் அதை கொடுத்துட்ருக்கும். அப்போ சின்ன வயசில் இளமையில் வருமானம் வர்றதுக்கு இந்த கிரகங்கள் மெயின் காரணம்.
அந்த இளம் வயதில் வர்ற வருமானத்துக்கு 2ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி அல்லது குரு, சூரியன், செவ்வாய் நல்லவங்களாக இருந்து, லக்ன நல்லவர்களாக இருந்து தசா புத்தி நடத்தினா உங்களை டாப்புக்கு கொண்டு போயிடும். அந்த வருமானம் பன்மடங்கு பெருக ஆரம்பிச்சிடும். அடித்து தூள் கிளப்பி கொண்டு வந்து கையில் கொடுத்துட்டு போயிடும். இல்லை அப்படின்னா அந்த வருமானத்தில் போராட்டம் இருக்கும். இன்னொரு சில கிரேட் இருக்குது. சார் வருமானம் நிறைய வருது, என்னால் சேமிக்க முடியல, ஏதோ ஒரு செலவு ரெடியாக இருக்குது சார்னா உங்கள் 2ஆம் அதிபதி கெட்டு போயிருப்பார். திதிசூன்யமாக இருக்கலாம், அஸ்தங்கமாக இருக்கலாம், பாதகமாக இருக்கலாம், இல்லை நீசமாக இருக்கலாம். இவங்களுக்கு இந்த வருமான குறைபாடு இருக்கும். யாருக்காவது 12ல் கேது, நல்லா கவனிச்சுங்க, 12ல் கேது, 4ஆம் இடத்துல கேது, 8ஆம் இடத்துல கேது, 2ஆம் இடத்துல கேது இருக்குன்னா நீங்கள் வருமானம் பண்ணுறதோ, வருமானத்தை பெருக்கிறதோ, பொருளாதாரத்தை தக்க வைக்கிறதோ பெருங்கொண்ட கஷ்டமாக இருக்கும். பெரிய போராட்டம் இருக்கும். பிச்சு பிச்சு சம்பளம் வாங்குறது, நெருக்கடியோட உச்சம், இதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணி விட்டுரும். அப்போ நம்ம ஜாதகமே வருமானம் இருக்கா இல்லையா, எப்படி இருக்குது எல்லாமே சொல்லிடும். அதுக்கான 12 கட்டம் தான் அந்த ஜாதகங்கிறது. நம்மளோட லைஃப் ஸ்டைலை பிரதிபலிக்கிற ஒரு அற்புதமான கலைங்க ஜோசியம். யாராவது 1-2 பேர் தவறாக சொல்லிக்கிட்டு இருக்கிறனால ஜோசியம் வந்து தப்பாயிராது. இது வந்து ஒரு அரிய கலை, சித்தர்கள் கண்டுபிடிச்சது, ஞானிகள் கண்டுபிடிச்சது. அதுக்கப்புறம் அறிவியல் விஞ்ஞான வளர்ச்சி அடைஞ்சு இன்றைக்கி ஒவ்வொரு பிளானட்டும் எத்தனை கிலோமீட்டரில் இருக்குது, எவ்வளோ ஒரு உயரம், அகலம் எவ்வளவு, எடை எவ்வளவு, எந்த ரேஷியோவில் கொடுக்குது, கோச்சார கிரகங்கள் எப்படியெல்லாம் நகருது, கிரகணம் எப்படியெல்லாம், எல்லாமே இன்றைக்கி வந்து பார்த்துட்றோம். அப்போ பாருங்கள், அந்த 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 கிரகங்கள் தெளிவாக இருக்கும், நம்ம கொடுத்துரும். அதே போல் ரிஷபத்தில் யாருக்காவது கேது இருந்தாலும், ரிஷபத்தில் யாருக்காவது சனி இருந்தாலும், கேது பார்வை சனி பார்வை இருந்தாலும் வர வருமானத்தில் தடை இருக்கும். சின்ன வயசில் உங்களுக்கு வருமானம் வரணும்னா 2ஆம் இடத்துல குரு, சுக்கிரன், லக்னாதிபதி தொடர்பு இருக்கணும். 2ஆம் அதிபதி 5, 9, 11 இருக்கணும். 5, 9, 11ஆம் அதிபதி 2ல் இருக்கணும். அல்லது தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கணும். இல்லைன்னா குரு சனி சேர்ந்து இருக்கணும். இவங்கெல்லாம் சின்ன வயசுலேயே உழைப்புக்கு வந்தவங்க, உழைச்சி ரொம்ப கஷ்டப்படுறவங்க, கஷ்டப்பட்டு வருமானத்தை ஜெயிக்கிறவங்க. இதெல்லாம் நீங்கள் எழுதி கொடுத்துடலாம். இப்படி தான் இருக்கணும். சார் நான் நிறைய உழைக்கிறேன் சார், வருமானமே இல்லைன்னா சகட தோஷம் ஒரு காரணம். இவங்கெல்லாம் யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்.
யானையிடம் ஆசீர்வாதம், இல்லைன்னா யானை முடி மோதிரம் போட்டுக்கலாம். இது ஒரு சிறப்பு. இல்லைன்னா இந்த வருமானம் நான் ரொம்ப உழைக்கிறேன், பொருளாதாரம் என் கைக்கு, நான் என்னோடய உழைப்புக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைன்னா உங்கள் ஜாதகத்தில் இந்த தோஷம் இருந்துச்சுன்னா நீங்கள் வியாழ சோமேஸ்வரர்னு ஒரு ஆலயம் இருக்குது கும்பகோணத்துலேயே, அங்கே போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது கோயில் எங்கே, இது எங்கேன்னு சொல்லி நீங்கள் கூகுளில் தயவு செஞ்சு போட்டு பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கான டைம் இல்லாமல் போயிடுச்சுன்னு வைங்க, சங்கடமாயிரும். அதுக்காக கூகுள்லேயே நீங்கள் சர்ச் பண்ணிக்கங்க. இதுதான் அந்த இளம் வயதில் ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஜாதக அமைப்பு. சிலர் லக்னத்திலிருந்து ஒரு 4-5 கட்டத்துக்குள்ளேயே ரெண்டாம் அதிபதியோ குருவோ சுக்கிரனோ அமர்ந்துட்டா, இல்லை அஞ்சாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ அமர்ந்துட்டா ஒரு 35 வயசில் காசை கொடுத்துட்டு போயிடும். எப்பவுமே உங்கள் ஜாதகத்தில் ஃப்யூச்சருக்கு ரெண்டாம் அதிபதி 5, 9, 7, 11 இந்த அதிபதிகளெல்லாம் ஒரு 7 கட்டம் தள்ளி இருக்கணும். இருந்துட்டாங்கன்னா ஃப்யூச்சர் ஸ்டெடியாக இருக்கும். அப்போ யோக திசையும் வந்துச்சுன்னா சார் செட்டில்டுன்னு ஜாதகத்தை எடுத்துகிட்டு போங்க சார், நல்லா இருப்பீங்கன்னு கொடுத்துடலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.